ஒரு முதுகெலும்பை முறிக்கக்கூடிய அளவிற்கு மின்சார கட்டண உயர்வு, இது திராவிட மாடலா? ஜிங் ஜிங் சிக்கு ஜிங்கு சிக்குன்னு ஜால்ரா பக்கவாதி ஊத்துறாங்களா சார்? மத்திய அரசாங்கத்தின் மீது குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? உங்களுடைய வருவாயை நீங்க ஏற்றுக்க முடியாது. அதுதான் பாச்சு. உதயநிதிக்கு ஒரு எதிர்ப்பு இல்லாத இருக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு ஜோடனை என்று தான் தவறான விஷயம். வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் தத்தளிக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இரண்டு.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
One Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mr. Delhi Rajagopalan, right from Delhi. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம் கணேஷ், சௌக்கியமா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார், இன்னைக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்து, அதாவது கட்டண உயர்வு வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலா போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இன்னைக்கு தான் வந்து நியூ இது வந்திருக்கு இல்லையா, மேனிஃபெஸ்டோ வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
என்ன, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் செய்ய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அதையும் தவிர 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய முயற்சியில் தோல்வி அடைந்து விட்டார். பொருளாதாரத்தை சரியாக செயல்பட முடியவில்லை அவரால். அரசாங்கத்திற்கு வருமானம் கிடையாது. டாஸ்மாகிலிருந்து கொள்ளை வியாபாரம் நடந்தாலும் அது ஆயிரக்கணக்கான ஏழை மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க நல்ல வருமானம் தான், அது வரும்படி வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் ஒத்தங்கிட்டேருந்து வாங்கி Peter loot the Peter rob the paper ஏதோ ஒரு பாடல் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இன்னொருத்தங்கிட்ட அடிச்சு இன்னொருத்தங்கிட்ட கொடுக்கறது. இவருக்கு வருமானம் வரத்துக்கு என்ன சார் பண்றாரு இவர்? இவர் ஒரு பொருளாதார குழு அமைச்சாரே, அங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் சேர்ந்துன்னு டாக்டர் ரகுராமராஜன் தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சாங்களே, அதெல்லாம் என்னாச்சுங்க?
ஆமா.
அதெல்லாம் என்ன பண்றாங்க சார்? இது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பை காண்பிப்பதற்குத்தான் One Voice நேயர்கள் மூலமாக நான் சொல்லுவது, இது ஒரு முதுகெலும்பை முறிக்கக்கூடிய அளவிற்கு மின்சார கட்டண உயர்வு, இது திராவிட மாடலா?
ம்.
பொதுமக்கள் இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டு எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுங்க, எல்லா வெஜிடபிள் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடும். இது அண்டை விதமான கர்நாடகாவில் செய்ததினால், ராகுல் காந்தியினுடைய ஆசீர்வாதத்தால் கர்நாடகாவில் செய்தார், இங்கு மு க ஸ்டாலினுடைய ஆசீர்வாதத்தால் தமிழக மக்கள் நொறுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள் என்பதுதான் கடினமான ஒரு வார்த்தைகள்.
ம்.
எது இருப்பினும் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி செய்வது மிகவும் தவறான விஷயம்.
ம்.
வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் தத்தளிக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் 2026 வர பாருங்க, விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பண்ணியிருக்காரு.
ஆமா, விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட 67,000 ஓட்ஸ்ல வந்து ஜெயிச்சிருக்கிறார்ல சார்.
அன்புமணி
சோ அதனால மக்கள் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னாடிதான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு கொடுக்குது இல்லையா?
தானே சார், இன்னொரு 10 ரூபாய் ஏத்த தானே, ஏன் 2 ரூபாய் விட்டீங்க? 10 ரூபாய் ஏற்றி விட்டுருங்க. பொதுமக்கள் என்ன வரவேற்கிறார்களே, இன்னும் ஒரு 100 ரூபாய் பண்ணிடுங்களேன் ஒரு யூனிட் காஸ்ட், அதுதான் வரவேற்கத்தக்கது.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 10,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி 10,000 ரூபாய் கொடுத்துட்டு ஒவ்வொரு மந்திரிக்கும் 30,000 ஓட்டுக்கு பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மந்திரி 15 மந்திரி இருந்திருக்காங்க அங்க.
ஓகே. ஓகே.
எல்லாம் நடக்கு தமிழ்நாட்டுல. இதெல்லாம் ராகுல் காந்தி பார்த்துட்டு இந்தி கூட்டணி ஜனநாயகத்தை காப்போம் ஸ்டாலின் அழைக்கிறார்னா, ஸ்டாலின் எங்க அழைச்சாரு? மின்சார உயர்வை கட்டுப்படுத்த முடியாம இருக்கக்கூடிய ஸ்டாலின் அழைத்தை போ என்று சொல்வார்கள், போயிட்டு வாருங்கள் என்று சொல்வார்கள், அழைக்கிறேன் என்று சொல்ல மாட்டார்கள். 2026 பொது தேர்தல் என்பதுதான் காட்டமான கருத்து. இது பொதுமக்களிடையே கொந்தளிப்பை உண்டாக்கி விட்டது என்பது.
ம்.
இது கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ்ல என்ன ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்களா சார்? ஜிங் ஜிங் சிக்கி ஜிங் சிக்கின்னு ஜால்ரா பக்கவாதி ஊத்துறாங்களா சார்?
ம்.
பொதுமக்கள் கொழித்தெறிந்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி போன்ற எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் போராட்டத்திற்கொண்டு அண்ணாமலை, ஈவன் என்ன சீமான் போன்றவர்கள் எல்லாம் கொந்தளித்து விட்டார்கள். சோ எதிர்கட்சிகள் மும்முரமாக இருந்தாலும் ஒரு விஷயத்திற்காக இதை செய்கிறார் என்று தான் மனதில் புரிகிறது.
ம்.
கணேஷ்
அப்போ வந்து பொருளாதார கொள்கை வந்து இந்த போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரகுராம் ராஜன் அதுக்கப்புறம் நிறைய ஒரு கமிட்டி போட்டு ஆரம்பிச்சாங்க சார் இனிஷியலா.
ஃபெயில்
அப்ப அந்த அந்த கொள்கை எல்லாமே வந்து மண்ணோடு மண்ணா போயிடுச்சு அப்படின்ற மாதிரிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலும் இல்லை அப்படின்ற மாதிரிதான் தெரியுது இல்லையா?
அந்த கமிட்டியில கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் இருந்தாங்களே, இப்ப கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் என்ன வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, ஆரஞ்சு பழம் சாப்பிடுறாங்களா? வாயில என்ன இருக்குது அவங்க வாயில?
ம்.
வாழைப்பழம் சாப்பிட்டு இருக்கிறார்களா, ஆப்பிள் சாப்பிடுகிறார்களா, அல்லது இட்லி சாப்பிடுகிறார்களா, அல்லது வடை சாப்பிடுகிறார்களா? வாயடைத்து இருக்கிறார்களே ஏன்?
அதான் சார், ரொம்ப அதாவது வந்து இந்த மின் கட்டண உயர்வு வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவா தான் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லா டாக்ஸஸும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
இதே மாண்புமிகு முதலமைச்சர் நேற்று முன்தினம் மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வருவதில்லை என்று சொன்னார்.
ம்.
மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வந்துடுச்சுன்னா அது பாருங்க, மெட்ரோ ரயிலுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார் மு க ஸ்டாலின் முதலமைச்சர்.
ம். ம்.
அவர் பேசுவது நியாயம், அதில் வரவேற்கத்தக்கதுதான். இருந்தாலும் சென்னையிலிருந்து, பாரிஸிலிருந்து பரங்கிமலை அல்லது சென்னையிலிருந்து அடையார் அல்லது சென்னையிலிருந்து மயிலாப்பூர் பாரிஸ் முறையிலிருந்து போக வேண்டும் என்றால் உங்களுக்கு 2-3 வழித்தடங்கள் இருக்கின்றன. ஒன்று ஆட்டோவில் போகலாம், இல்லை உங்களுக்கு வந்து பஸ்ஸில் போகலாம், ட்ரெயின்ல போகலாம், மெட்ரோ இருக்கு.
ம். ம்.
சரியா?
ஆமா.
அவங்க 35 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் என்ன செய்திருக்கிறார்னா, பொதுமக்களை எப்படி ஏமாத்துகிறார்கள் என்பதை நான் விளக்க ஆசைப்படுகிறேன்.
சொல்லுங்க சார்.
முனையிலிருந்து மயிலாப்பூரோ அடையாரோ போகணும்னு சொன்னா மெட்ரோக்கு 35 ரூபா கொடுத்துட்டு போகணும்.
ம்.
ஆனால் இதே மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய இரட்டை நிலைப்பாட்டு கொள்கையை நான் எக்ஸ்போஸ் பண்ண ஆசைப்படுகிறேன்.
ம்.
இந்த பாருங்க, பெண்களுக்கு பஸ்ஸில் இலவசம் சொல்லிட்டாங்க.
ஆமா.
இப்ப பெண்கள் மெட்ரோல போறதே கிடையாதுங்க கணேஷ்.
ம்.
மெட்ரோக்கு நீ கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு பண்ணிட்ட அப்புறம் அது காலியா போகுதுங்க. இப்ப பாருங்க, 10:20க்கு ஒரு ட்ரெயின் வருதுன்னா அது 10:40 தான் வருதுங்க. ஹவர்லி 2 hour train தான் விடுறாங்க. ஏன்னா லாபம் இல்லை அதுல.
ம். ஓகே.
பொதுமக்களுடைய பணம் எப்படி வரை இது பாருங்க, அரசாங்கத்துடைய கொள்கை, மத்திய அரசாங்கம் மெட்ரோ வர்றது, அதுல எல்லா ஜனங்களும் சுலபமாக போக வேண்டும் என்று.
ம். ம்.
ஆனா இவங்க சொல்லிட்டாங்க, அந்த 35 ரூபாய்க்காக பொதுமக்களுக்கு பெண்களுக்கு ஒன்று அந்த சீட்டுக்கு, அதாவது ஃப்ரீ, அது ஒரு வெள்ளை பஸ் வருது. அந்த வெள்ளை பஸ் எப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வருது. பொதுமக்கள் அவதி நிலையில் இருக்கிறார்கள். மின் கட்டண உயர்வு, ரயில்வே மெட்ரோ உயர்வு, பொதுமக்களுக்கு எல்லாம் இலவசம் இலவசம் என்று சொல்லி பொருளாதார கொள்கை ரகுராமராஜன் ராஜினாமா செய்ய வேண்டும், முதலமைச்சர் மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கொந்தளிப்பு கருத்து. கணேஷ்,
Okay sir. Sir, இந்த டாபிக்கே லைட்டா வெளியே வந்தோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு எக்கச்சக்க ஐஏஎஸ் ஆபீசர்ஸையும் வந்து மாத்தி இருக்கிறாங்க. ஸோ இதோட இம்பாக்ட் தானா, இல்லாட்டினா வந்து எதனால வந்து இந்த அதிரடி மாறுதல்? இன்ஃபேக்ட் அமுதா ஐஏஎஸ் அவங்களே வந்து மாத்தி இருக்கிறாங்க. ஏன்னா வந்து she was seen as a best IAS officer. இப்போ இன்னைக்கு வந்து தீரஜ் குமார் ஐஏஎஸ் அவர் தான் வந்து பெரிய பொசிஷனுக்கு வந்திருக்கிறாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
உள்துறை செயலாளரை மாற்றியது
ம்.
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கிலும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதுதான். அந்த அம்மையார் அமுதா என்பவர் பிரதமர் நரேந்திர மோடி செயலகத்தில் கூடுதல் செயலாளராக இருந்தார்.
ம்.
மத்திய அரசாங்கத்தில் பணிபுரிந்தவர், ஒரு கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி உள்ளவர்,
ஓகே.
வலதுசாரிகளை எதிர்ப்பவர் அந்த அம்மா.
ம்.
அந்த அம்மாவை மாற்றினது எதற்கு காரணம் என்று கேட்டால், அதிகாரிகளிடையே அந்த அம்மாவனுக்கு பெயர் அவ பெயர் வந்து விட்டது.
ம். ஓகே.
பொதுமக்கள் எல்லாத்த விட அரசியல் ரீதியாக நான் பார்க்க வேண்டும் இதை. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஒரு 70 IAS officer, district collector, senior corporation collector, commissioner கூட மாத்திட்டாங்க, ராதாகிருஷ்ணன் கூட.
ம். ஆமா.
இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், Smooth transition for Udhayanidhi.
ம். O! Okay. அதனால தான் வந்து
ஊருக்கு வரப்போறார் முதலமைச்சர் அடுத்த வாரம்.
ஓகே. ம்.
முன்னாடி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போறார். மின் கட்டணத்தை வசதியாச்சு, ஐஏஎஸ் ஆபீசர் மாத்தியாச்சு, விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்சாச்சு, இவர் ஃப்ரீயா போகலாம். உதயநிதிக்கு ஒரு எதிர்ப்பு இல்லாத இருக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு ஜோடனை என்று தான் பொதுமக்களிடையே ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த ஐஏஎஸ் ஆபீசர் என்ன பண்ணாங்க சார்? ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் அமுதாவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்குது இதுல.
ஆமா. பட் இருந்தாலும் இந்த இந்த மாறுதல்னால வந்து தமிழ்நாட்டுல கொஞ்சம் சட்டம் ஒழுங்கு வந்து திருப்பியும் சீரமையும் அப்படின்ற மாரி நீங்க பாக்குறீங்களா? இல்லாட்டினா வந்து அதே மாரி தான் போகும் அப்படின்னு பாக்குறீங்களா சார்? ஏன்னா
இதை விட மோசமாகும். இதை என்ன கள்ளச்சாராயத்தை ஊற்றி கொடுத்து பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய எதிர்ப்பை சமாளிக்க முடியாத மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியினுடைய வினைகளை எல்லாம் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் நன்றதாக நடக்க வேண்டும். Dravida model, Dravida model, Dravida model, Dravida model என்று எத்தனை நாளுங்க நீங்க ஏமாத்த முடியும்? பொதுமக்கள் இதை ஐஏஎஸ் ஆபீசர் மாத்திட்டா உங்களுக்கு சரியாயிடுவா சார்?
பட் இருந்தாலும் விக்கிரவாண்டி தேர்தல்ல வந்து மக்கள் வந்து திருப்பி அவருக்கு தானே சார் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து எப்படி பாக்குறது அத?
ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா போடதானே போடுவாங்க சார்.
ம்.
மத்திய அரசாங்கத்தின் மீது குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? உங்களுடைய வருவாயை நீங்க ஏற்றுக்க முடியாது. அதுதான் ப. சிதம்பரம் சொல்றாரு, you tax the people.
ம்.
நீ டாக்ஸ் பண்ணக்கூடாது, இனாமா கொடுக்கணும்.
ஓகே.
ரகுராம் ராஜன் சொல்லுவதும் அதுதான், ஒவ்வொருவருக்கும் வரி போடுங்கள்.
ம். ம். ஓகே.
எங்க நீங்க குடும்பம் நடத்துறீங்க கணேஷ், நானும் குடும்பம் நடத்துறேங்க. எனக்கு மாசத்துக்கு எக்ஸ் அமௌண்ட் வருதுன்னா, if I want spend X plus amount Y, how do I get that amount?
ம்.
நான் தான் வேலை செய்யணும், இல்லை என் பையன் எனக்கு கொடுக்கணும், என் மாட்டு பொண்ணு கொடுக்கணும், இல்லை கணேஷ் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் வரப்போ வருவாய்.
நான் ரெண்டு வேலை செய்யணும். எங்க பொதுமக்களை சோம்பேறிகள் ஆக்கிவிட்டு திராவிட மாடல் என்று சொல்லி காயம் பூசி சாயம் பூசி மிகவும் பிரதான நிலையில் இருக்கிறது தமிழகம். சொன்ன ரத்த கண்ணீர் வருகிறது கணேஷ். பொதுமக்களுடைய அவல நிலையை பார்த்தால் ஒரு டெவலப்மெண்ட் கிடையாதுங்க. ரோடெல்லாம் காலியா இருக்குங்க, உடஞ்சி கிடக்குங்க. இந்த லட்சத்துக்கு 40 நாளை நமதே, 40 நமதே, மீண்டும் மோண்டி வரக்கூடாதுன்னு அதுல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாரே தவிர மு.க. ஸ்டாலின் அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் விட்டாருங்க. இப்ப ஐஏஎஸ் ஆபீசர் மாத்தி என்ன பிரயோஜனம்?
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, நமஸ்கார்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.